Hi friends, welcome to Thoughtful Maths. எல்லோரும் எப்படி படிச்சுட்ருக்கீங்க? நம்ம வந்து இப்போ எக்ஸாமுக்கு வந்து நமக்கு இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி படித்தவங்களா இருந்தோம் அப்படின்னா, இல்லை புதுசாக படித்தாலும் சரி, நமக்குள்ளே வந்து ஒரு ஸ்டடி பிளான் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்மளுடைய டார்கெட்டை வந்து டெய்லி டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கான சிறப்பான பிளான் தான் வந்து கிஷோபா அகாடமியில் கொடுத்துருக்காங்க. சார் வந்து அதுக்கு பேர் வந்து உயிர்நாடி அப்படின்னு வச்சுருக்காங்க. மொத்தம் ஐம்பத்தஞ்சு நாள் பிளானு. பார்த்தீங்க அப்படின்னா பத்து நாள் வந்து ஒவ்வொரு யூனிட்டாக வந்து கவர் பண்ணுற மாதிரி தான் வந்து சார் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து தமிழ், ஜிஎஸ், சயின்ஸ், மேக்ஸ் எல்லாமே அதில் வந்து நமக்கு கவர் பண்ணி கொடுக்க போகிறாங்க. இது நமக்கு கிடைச்சிருக்க நல்ல வாய்ப்பு தான். சார் வந்து நல்லா பிளானே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான மெட்டீரியலும் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு டெஸ்ட் பேட்ச் மாதிரி தான் வந்து இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது இந்த கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து ஃபாலோ பண்ண போகிறது வந்து உயிர்நாடி தான். அதுக்கான டே வைஸ் பிளானை வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். எப்படி வந்து அந்த டைமுக்குள்ளே வந்து அந்த ஒவ்வொரு நாளுக்கான சிலபஸை வந்து நம்ம கவர் பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோ போடுவோம். இந்த வீடியோ நம்ம உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய கமெண்ட்டை வந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணுங்கள். Thank you.